காலை ஆதிரா எழுந்ததும் அவள் நெற்றியில் முத்தமிட்டு இப்போ எப்படி இருக்கு என்று கேட்ட ஆதிக்கு அவள் இப்போ சரியா போச்சு என்றாள். ஆதி பொய் சொல்லக்கூடாது. ஆதிரா நிஜமா இப்போ நல்லா இருக்கேன். வேணும்னா பாருங்க இன்னைக்கு காலை டிஃபன் எப்படி சாப்பிடறேன்னு. ஆதி குட், போ கிளம்பு போகலாம். இருவரும் காலை உணவருந்தும் போது ஆதி 2 நாள் நான் ஆபீஸ் விஷயமா வெளியே போறேன். உனக்கு ஏதாவது வேணும்னா ராபின் அங்கிள் கிட்ட கேளு. ஆதிரா சரி, பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வாங்க. ஆதிக்கு மனதில் இனம் புரியாத சந்தோஷம் அரும்பியது. நீயும் பத்திரமா இருக்கணும். எங்கும் யார்கிட்டேயும் பிரச்சனை பண்ண கூடாது. ஏதாவது தேவைன்னா காலேஜில் நரேஷ் கிட்ட சொல்லு. ஆதிரா அவர் எனக்கு பிரின்சி, உங்களுக்கு தான் நண்பன். ஆதி சரி சரி, டேக் கேர். அவளை காலேஜில் விட்டு கிளம்பினான். ஆதிரா டேய் எனக்கு ஒரு வேலை பார்த்து சொல்லுடா. நந்து மறுபடியும் என்னை மாட்டிவிட போறியா? உன்னோட புருஷன் என்னோட அண்ணன் சேர்ந்து அடிப்பான். ஆதிரா உனக்கு ஏதும் பிரச்சனை வராதுடா. நந்து நிஜமா? ஆதிரா பிராமிஸ். நந்து சரி பார்க்கிறேன். மீனு உன்னோட புருஷன் பல கோடிக்கு அதிபதி, ஆனா உனக்கு வேலை வேணுமா? ஆதிரா லூசு, உன்னோட தட்டிலிருந்து எடுத்து உனக்கு ஊட்ட முடியுமா? அவர் சம்பாதிக்கிறதை எடுத்து அவருக்கே கிஃப்ட் கொடுத்தா நல்லா இருக்குமா? மீனு லாஜிக். ஆதிரா எங்கே பிரேமா காணும்? மீனு அவன்கிட்ட கேளு. ஆதிரா கார்த்திக்கை பார்த்து என்னடா? கார்த்திக் நானே அடுத்தவங்க உதவியில் படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு எதுக்கு காதல்? ஆதிரா டே என்னாச்சுடா? கார்த்திக் வேணாம் விடு, எனக்கு லைப்ரரியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று சென்று விட்டான். மீனு விடுப்பா, எல்லோரும் எப்பவும் கூட வருவாங்கன்னு எதிர்பார்க்க கூடாது இல்லை, அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்போம். ஆதிரா கோபமாக பிரேமா எங்கே? மீனு இவன் போயிட்டான் இல்ல, அவ வருவா பாரு. ஆதிரா என்ன பிரச்சனை? மீனு எதுவா இருந்தாலும் நாம அவங்க ரெண்டு பேருக்கும் நண்பர்கள். யாரோட நடவடிக்கையும் அவங்க அவங்க பார்வையில் சரியா இருக்கும். அதுக்கு நாம மரியாதை கொடுப்போம். வரா பாரு. ஆதிரா பிரேமா என்ன விஷயம்? நீ கார்த்திக் இருக்கும்போது வரமாட்டேங்கிற? பிரேமா எங்க ரெண்டு பேருக்கும் சரி வராது. ஆதிரா எப்படி அதுக்குள்ள முடிவுக்கு வந்தீங்க? பிரேமா இல்லை, இந்த உறவை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போக முடியாது, வேண்டாம் விட்டுடுவோம். ஆதிரா சரி, இன்னைக்கு நைட் என்னோட ட்ரீட், சைனிங் மால்ல எல்லோரும் வாங்க.
மீனு நான் கார்த்திக்கையும் நந்துவையும் கூட்டிட்டு வந்துடுவேன். ஆதிரா சரி நான் பிரேமாவை கூட்டிட்டு வந்துடறேன். பிரேமா நான் எதுக்கு நீங்க போயிட்டு வாங்க. ஆதிரா மூடிட்டு வா. தேவையில்லாம ப்ரொபோஸ் பண்ணி அழகான நட்புறவை விட்டு விலக்கிட்டீங்க. எங்களுக்கு துணையா வா. மீனு நந்து வேற எந்த ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணுங்கள கடலை போட்டுட்டு இருக்கானோ. உங்க ஆளோட கிளாஸ் இன்னைக்கு இல்லையா? ஆதிரா ஆமாம் வெளியே போயிருக்கார். இன்னும் 2 நாளைக்கு ஜாலி. மீனு அப்படியே சொல்லாத எங்களுக்கு தெரியாதா உனக்கு ஜாலி இல்லை சோகம்னு. அன்னைக்கு தான் பார்த்தோமே பிரின்சி ரூம்ல நீ உன்னோட ஆளை கட்டி பிடிச்சிட்டு இருந்ததை. ஆதிரா முகம் சிவந்து கையில் இருந்த புத்தகத்தை அவள் மேல் எறிந்தாள். பிரேமாவோ ச்ச எனக்கும் ஆதிரா போல ஒரு பணக்கார கணவன் கிடைக்கக்கூடாதா? கடவுளே ஏன் உன்னோட படைப்பில் இப்படி ஒரு ஏற்ற இறக்கம்? அவளும் என்னைப் போல ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவள்தானே. அவளுக்கு மட்டும் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க காரணம் என்ன? ஆதிரா பிரேமாவை கிள்ள ஸ் வலிக்குதுடா. ஆதிரா என்ன கனவு? வா அப்படியே கொஞ்சம் காலாற நடந்துட்டு வரலாம் என்று மூவரும் வகுப்பறையை விட்டு வெளியேறினர். காலேஜ் நேரம் முடிந்து நண்பர்கள் உணவருந்திவிட்டு அவரவர் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். இரவு ஆதிரா படுக்கையில் புரண்டாள். நேத்து கட்டிப்புடிச்சிட்டு தூங்கின. இன்னைக்கு வெளியூர் போயிட்டான் இந்த தலையணை தான் நீ வா பக்கத்தில் என்று அவனோடு தூங்குவது போல தூங்கிப் போனாள். பக்கத்தில் இருந்த போன் சிணுங்கியது. ஆதி குறுஞ்செய்தி. Hi baby miss me. Aadhira இல்லையே ஜாலியா இருக்கேன். ஆதி போன் செய்தான். ஹே என்ன செய்யற? ஆதிரா என்னோட புருஷனை கட்டி புடிச்சிட்டு தூங்குறேன். ஆதி அப்போ நானு? ஆதிரா நீ இல்லை உன்னோட டூ. என்னை நினைச்சிட்டு இருக்கியா ஓல்டு மேன்? ஆதி என்ன செய்ய இந்த பொண்ணை நினைக்காம இருக்க முடியலையே. அவளோட கண்ணு, அவ உதடு, அவள் கழுத்து, அப்புறம் அதுக்கு கீழே. ஆதிரா போதும் போதும் நிறுத்துங்க. நானா உங்களை போக சொன்னேன்? ஆதி இந்த பொண்ணு காலம் முழுசும் சந்தோஷமா கவலையில்லாம இருக்க நான் உழைக்க வேண்டாமா? ஆதிரா அப்போ உனக்கு ஒரு முத்தம். ஆதி கொடு. ஆதிரா இப்போதானே கொடுத்தேன். அப்போ நான் முத்தம் கொடுத்தது உனக்கில்லையா? ஆதி எனக்கு தான் எனக்கு தான். உன்னை நேர்ல வந்து வச்சுக்கிறேன். இப்போ உடம்பு எப்படி இருக்கு? ஆதிரா இன்னைக்கு பரவாயில்லை. ஆதி காலேஜ் போயிட்டு வந்தியா? ஆதிரா போனேன். ஆனா கவனம் எல்லாம் என்னோட புருஷன் மேலே இருந்ததா அதனால என்னால படிப்புல கவனம் செலுத்த முடியலை.
ஆதி உன்னோட புருஷனை அவ்வளவு பிடிக்குமா? ஆதிரா இல்லை பிடிக்காது. ஆதி அப்புறம் ஏன் என்னை கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்கே? ஆதிரா உங்களை யார் கட்டி பிடிச்சா? இப்போ தலையணையை தானே கட்டி பிடிச்சேன். ஆதி தலையணைக்கு கொடுத்த எல்லாம் எனக்கு ரெண்டு மடங்கா தரணும். ஆதிரா முடியாது. ஆதி முத்தம் அனுப்பினான். ஆதிரா எனக்கு எதுவும் நீங்க இப்போ தரலை. ஆதி எனக்கு ஒன்று. ஆதிரா முடியாது. ஆதி முடியாதுன்னு சொல்லற, வாயை கடிச்சு வைக்கிறேன் பாரு. ஆதிரா சி. ஆதி சிரித்து தூங்கு. ஆதிரா நான் தூங்க போறேன். ஆனா அங்கே எந்த பெண்ணாவது உன்னோட இருந்தான்னு தெரிஞ்சது பொருளை கட் பண்ணி வீசிடுவேன். ஆதி அப்பாடி அப்பா, அப்படின்னா என்ன? ஆதிரா வீட்டுக்கு வா பையா, என்னன்னு சொல்லறேன் என்று போன் வைத்தாள். சிரித்து கொண்டாள். ஆதி அவளின் பேச்சை நினைத்து கொஞ்சம் அபாயகரமான பொண்ணுதான் அவள், ஜாக்கிரதடா ஆதி என்று சொல்லிக்கொண்டான். ஆதி வரும் நாளை எதிர்பார்த்திருந்தாள். அன்று ஆதிராவை அழைக்க குரு வந்திருந்தான். ஆதிரா குதூகலித்தாள். ஆதி வந்துவிட்டான். குரு நீங்க எப்போ வந்தீங்க? குரு காலையில்தான் வந்தோம். ஆதிரா என்ன செய்யறார் உங்க முதலாளி? குரு 2 நாளா ஆபீஸ் வேலை தங்கி போச்சு, அதனால சார் பிஸியா இருக்காரு. அங்கு சில பெண்களுடன் பேசிக் கொண்டிருந்த மஞ்சு நேராக குருவிடம் வந்து சார் உங்க மனைவி உங்க முதலாளி கூட தொடர்பு வச்சிருக்காங்க, நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. குரு திருதிருவென விழிக்க ஆதிரா வேலை முடிஞ்சதுன்னா போயேன் என்று அவளை துரத்தினாள். மஞ்சு இவ என்ன கொஞ்சம் கூட பயமே இல்லாம இருக்கா? குரு அமைதியாக கார் கதவை திறந்துவிட்டு ஆதிராவை உள்ளே அமர வைத்து குரு டிரைவர் சீட்டில் அமர்ந்து கொண்டு கிளம்பினான். குரு மேடம் இதை மட்டும் சார் கேட்டாரு என்னை திமிங்கலத்துக்கு சாப்பாடா போட்டுடுவார். ஆதிரா அவ்வளவு சீன் இல்லை, ஒன்னும் கவலைப்படாதீங்க என்றவள் கண்ணில் ஒரு பேக் தெரிய அதை எடுத்து பார்த்தாள். ஆதிரா என்ன இது? குரு சார் உங்களுக்காக கடை கடையா ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்தார். ஆதிரா சரி என்னை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போங்க. அந்த பையில் இருந்த லிப்ஸ்டிக் பார்த்து சந்தோஷப்பட்டாள். ஆதி தன்னுடைய விருப்பங்களை தெரிந்து வைத்திருக்கிறான் என்று குதூகலித்தாள். ஆதிரா 2 நாட்களாக பார்க்காதவனை பார்க்க அவனுடைய ஆபீஸ் அடைந்ததும் வேகமாக அவன் அறையில் நுழைந்தவள் திடுக்கிட்டாள்.
அங்கு ஆதியின் டேபிளில் புத்தகங்களை பரப்பிக் கொண்டு ஆதியை ஓரக்கண்ணால் காதல் பார்வை பார்த்து கொண்டிருந்தாள் பிரீத்தி. ஆதி சோஃபாவில் அமர்ந்து கொண்டு ஏதோ ஃபைல் பார்த்து கொண்டிருந்தான். அவன் தீவிரமாக வேலையில் மூழ்கி இருந்தான். பிரீத்தியின் பார்வையை அவன் கவனித்திருக்க வாய்ப்பில்லை. ஆதிரா ஒரு நிமிடம் கோபத்தில் பொங்கி பிறகு சுதாரித்து கொண்டு தான் தான் அவளை தவறாக நினைக்கிறோமோ என்று நினைத்து ஆதியின் அருகில் சென்று அமர்ந்தாள். ஆதி பக்கத்தில் யாரோ அமர்ந்ததும் சட்டென்று நிமிர்ந்தாள். ஆதி, ஹாய், நீ எப்போ வந்த? ஆதிரா, நான் வந்ததை கூட கவனிக்காம ரொம்ப பிஸியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆதி, குருவோ தாசோ இருப்பாங்கன்னு நினைச்சு நிமிர்ந்து கூட பார்க்கல. ஒரே நிமிஷம், இதை முடிச்சிட்டு வந்துடறேன். ஆதிரா தன் கையில் இருந்த பையை ஆதியின் டேபிள் மேல் வைத்தாள். ஆதியின் அருகில் அமர்ந்த ஆதிரா தன்னுடைய கணவன் தீவிரமாக வேலையில் ஈடுபட்டு இருக்கும்போது எப்படி கம்பீரமாக இருக்கிறான் என்று ரசித்தாள். தன்னுடைய
ஃபோன் எடுத்து போட்டோ எடுக்கும் நேரம் பிரீத்தி, மாமா லிப்ஸ்டிக் எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா, சூப்பர் என்று ஒவ்வொன்றாக பிரிக்க ஆரம்பித்தாள். ஆதி அதிர்ந்தான். ஆதிராவுக்காக வாங்கி வந்ததை இவள் ஏன் எடுத்துக்கொண்டாள்? ஆதிராவை ஆதி பார்க்க அவள் கோபத்தில் முகம் சிவந்தது. ஆதி ஆதிராவின் கையை பிடித்தான். ஆதிரா அவன் கையை உதறினாள். தன்னுடைய கணவன் தனக்காக வாங்கி வந்ததை இவள் ஏன் எடுத்துக்கொண்டாள்? அவளால் விட்டு கொடுக்க முடியவில்லை. ஆனால் ஆதியோ பிரீத்தியிடம் அது ஆதிராவுக்கு என்று சொல்லாமல் இருப்பதை பார்த்து இன்னும் கோபம் கொண்டாள். ஆதிரா எழுந்து வெளியே நடந்தாள். ஆதி அவன் கையில் இருந்த கோப்புகளை அப்படியே வைத்துவிட்டு அவள் கையை பிடித்து, ஆதிரா இரு, நாம சேர்ந்து போகலாம். ஆதிரா, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன், நீங்க பொறுமையா உங்க வேலைகளை முடிச்சிட்டு வாங்க என்று கேலி பேசினாள். ஆதி, வா என்னோடு என்று அவளை கைப்பிடித்து இழுக்க பிரீத்தி, என்ன மாமா உங்க மனைவி ரொம்ப கோவமா இருக்காங்களா?